அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. லக்னத்துக்கு 3க்குரிய 4 நின்னா ஜாதகரின் இளைய சகோதரன் வந்துங்க பணத்தாசை பிடித்தவராக இருப்பார். பொன்பொருளை தேடி அலைவாருங்க. ஜாதகருக்கு அடிக்கடி இடமாற்றங்கள் ஏற்படுங்க. 3க்குரிய 4 நின்னா தாய் செலவாளியாக இருப்பாங்க. நாலாம் பாவாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஜாதகரின் தாயார் யாரையும் சார்ந்து வாழ மாட்டாருங்க. தன்னிச்சையாக செயல்படுவார். சொந்தக்காலில் நிற்பாருங்க. சாய் சுய கௌரவம் உடையவராக இருப்பாருங்க. உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. லக்கணத்துக்கு 4இல் 5க்குரியவர் நின்னாங்க ஜாதகரின் தாய் வாக்குவன்மை உடையவர், சொந்த வருமானம் உடையவர். குழந்தைகள் ஜாதகரின் தாய் மீது பாசமாக இருப்பாங்க. லக்கணத்துக்கு 4இல் 6க்குரியவர் நின்னாங்க ஜாதகரின் தாய் தன் இளைய சகோதர சகோதரிகளோட அன்பு ஆதரவு பெறுவாருங்க. ஜாதகர் கடன் வாங்கி வீடு கட்டுவாருங்க. லக்கணத்துக்கு 4இல் 7இல் நின்றால் ஜாதகரின் தாய் சுக விரும்பிங்க. சொத்து சேர்ப்பதில் அதிக விருப்பம் இருக்குங்க. மண்மனை வாகன பிராப்தி இருக்குங்க. ஜாதகரின் மனைவி வேலைக்கு போகும் பெண்ணாக இருப்பாங்க. மனைவியால் யோகம் உண்டுங்க. ஜாதகரின் மனைவி தந்தையாரை அவமானப்படுத்துவாங்க, துன்புறுத்துவாளுங்க. லக்கணத்துக்கு 4இல் 8க்குரியவர் நின்னா தாய் கலை ஆர்வம் இருக்குங்க. பொழுதுபோக்கு விஷயத்துல அதிகம் ஈடுபாடு காட்டுவாருங்க. லக்கணத்துக்கு 4இல் 9க்குரியவர் நின்றா தாய்க்கு எதிரிகள் அதிகம் இருக்குங்க. ஜாதகரின் தாய் அடிக்கடி நோய்வாய்ப்படுவார். தகப்பனார் வந்து ஜாதகரின் தாய் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவராக இருப்பாருங்க. இப்போ 4ஆம் பாவம் போயிட்டு இருக்குதுங்க. அப்படியே லைனாக 12 பாவம் சொல்லிடலாங்க. லக்கணத்துக்கு 4இல் 10க்குரியவர் நின்றால் ஜாதகரின் தாய் சமூக தொடர்பு இருக்குங்க. தொழில் நடத்தவரவராக ஜாதகர் தாய் உதவியே நாடுவாருங்க. லக்கணத்துக்கு 4இல் 11க்குரிய நின்றால் ஜாதகர் பல அவமானங்களுக்கு ஏற்படுங்க. ஜாதகரின் தாயாருக்கு எதிரிகள் துன்பம் வருங்க. தாயார் இருதயம், வண்டி வாகனங்கள், உயர்கல ஆகியவற்றெல்லாம் பாதிப்பு வருங்க. லக்கணத்துக்கு 4இல் 12க்குரியவர் நின்னா ஜாதகர் தெய்வ அருள் பெறுவாருங்க. மகான்களின் அன்பும் ஆசையும் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வார். தீர்த்த யாத்திரை செல்லும் வாய்ப்பு கூட இருக்குங்க. லக்கணத்தில் 4க்குரியவர் 1ல் நின்னா தாய் ஜாதகர் மீது அன்பு செலுத்துவார். வீடு, வண்டி, வாகனமெல்லாம் ஜாதகனை தானாக தேடி வருங்க. லக்கணத்துக்கு 4க்குரியவர் 2ல் நின்னா படிப்பு, பட்டம், சொத்து, சுகங்கள், உடைமைகள், வியாபாரம் எல்லாமே இதை பற்றி அதிகம் பேசுவாருங்க. தாய் மூலம் பணவரவு இருக்குங்க. வீடு வாடகை, நில குத்தகை, வாகனங்களை வாடகைக்கு விடுதல் மூலம் சம்பாதிப்பாருங்க. தாய் ஆதாரம் இல்லாத எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட மாட்டாருங்க. தாயார் ஜாதகரின் குடும்ப நலனில் அதிக அக்கறை காட்டுவாருங்க. 4க்குரியவர் 3ல் நின்னா இளைய சகோதரன் தனமுடையவன், வாக்குடையவன். தாயின் இளைய சகோதரன் மீது அதிக பாசமாக இருப்பாருங்க. ஜாதகரின் தாய் அதிக தூக்கம், தனிமை விரும்பி தனித்து விடப்படுவாருங்க. நன்றி, சுகங்க. இன்னும் 4ஆம் இடம் இருக்குதுங்க பாவகம். நன்றி.